எட்டும் இரண்டும் 10. ஆ கூட்டல் உ சமம் யா. மானிட உருவம் கொண்ட நீவீர் ஆன்ம நேய ஒருமைப்பாடு உடைய மாமனிதராக விளங்க வேண்டும் என்பதே எம் அவா. கிடைத்தற்கரிய மானிட தேகம் பெற்ற நீவீர் பெறுதற்கரிய பிறவிப் பயனாகிய பேரின்ப பெருவாழ்வு பெற வேண்டாமா? மரணமிலா பெருவாழ்வு மோட்ச பிராப்தி அடைய வேண்டாமா? அதற்கு வழி யுகம் யுகமாக நம் நாட்டில் வழங்கி வரும் சனாதன தர்ம நெறியேயாகும். இது மதம் அல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு உரியதல்ல. உலகம் முழுமைக்கும் பொதுவான மனிதன் மனிதனாக வாழ வழிகாட்டும் உயர்ந்த உன்னத வாழ்க்கை நெறி. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை பல்லாயிரம் கோவில்கள் பற்பல ஞானிகளால், சித்தர்களால், மகான்களால் உருவானது. வெவ்வேறு உருவங்களில் வெவ்வேறு பெயர்களில் தோன்றியது. ஓர் உருவம் ஒரு நாமம் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனம் கொட்டோமே என்றார் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில். இதுதான் ஞானம். கடவுள் ஒருவரே, அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த அணுவுக்கும் அணுவான ஒளியே கடவுள். பிரபஞ்சமெங்கும் நிறைந்த அந்த பேரொளியே பரம்பொருள். எங்கும் நிறைந்த பரமாத்மாவை கல்லிலும் செம்பிலும் மரத்திலும் நினைத்தபடி கற்பனையால் கண்டும் வடித்தும் பெயரும் சூட்டி வணங்கினர் பக்தியாக. உருவம் பல, பெயர் பல என்றாலும் கடவுள் ஒருவரே, ஒளியே என்றனர் உணர்ந்த ஞானிகள். உலகில் 700 கோடி மனிதர்கள், எவ்வளவோ வேற்றுமைகள், ஆனால் அனைவரும் மனிதன் தானே. 700 கோடி ஜீவாத்மாக்கள் தானே. பசுவாகிய ஜீவாத்மா தன்னை மறைத்துக் கொண்டிருக்கும் பாசமாகிய மும்மலத்தை நீக்கிவிட்டால் பதியாகிய நம் தலைவனை பரமாத்மாவை அடையலாம். இதுதான் ஞானம். வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் என கூவி அழைக்கின்றார் வள்ளலார். அப்படியானால் எல்லோரும் ஞானம் பெறலாம் என்றுதானே பொருள். ஆம், இதுவரை உலகில் தோன்றிய ஞானிகள் அனைவரும் இதைத்தான் கூறியிருக்கிறார்கள். சிறுவனானவன் பெரியவனாவது போல் பக்தியிலிருந்து ஞானத்திற்கு வரணும். வினை பயன் பெரும்பாலோர் உருவத்தில் பெரிதாக வளர்ந்திருந்தாலும் அறிவில் குழந்தைகளே. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்றே வாழ்ந்து வீழ்கிறார்கள். இன்றைய பள்ளி படிப்பு புள்ளிக்கு உதவவில்லை, ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்று சும்மாவா சொன்னார்கள்? ஞானம் அறிவு வேண்டுமாயின் ஆன்மீக நூல்களை படியுங்கள், ஞான சத்குருவை நாடி உபதேசம் கேளுங்கள், தவம் செய்யுங்கள், பெறலாம். ஞானம் பெற 8 2 10 என்பதை மட்டும் நீங்கள் அறிந்தால் உணர்ந்தால் போதும். எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். ஔவையார் கூறிய இதையே திருவள்ளுவரும் கூறுகிறார். எப்படி? எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது உயிர் வாழ வேண்டுமானால், செத்து போகாமல் இருக்க வேண்டுமானால் எண்ணும் எழுத்தும் இரு கண்கள் என்பதை அறிவாயாக.
உணர்வாயாக. எண்ணாகவும் எட்டு ஆகவும் ஆவாகவும் திகழ்வது கண் என ஔவையார் கூறினார். அதைத்தானே திருவள்ளுவரும் ஆமோதிக்கிறார். இதுதான் ஞானம். பரிபாசை தமிழில் எட்டாவது எண்ணுக்கு ஆ என்பதே குறியீடு. ஆ என்றால் 8, அதுபோல உ என்றால் 2. இதை தக்க குரு மூலம் அறிந்து உணர வேண்டும். இந்த ஆ என்பதே நமது வலதுகண். இதுவே சூரியகலை என்றும் சிவம் என்றும் கூறுவர் ஞானியர். உ என்பது இடதுகண். இதுவே சந்திரகலை என்றும் சக்தி என்றும் கூறுவர் ஞானிகள் பரிபாசையாக. நமது இரு கண்களிலே துலங்கும் ஒளியே சூரிய சந்திர ஒளியே எட்டும் இரண்டுமே நம் சிரசின் உள் நடுவில் பத்தான அக்னிக்கலையின் நம் ஆன்ம ஒளியின் விளக்கமாகும். நாம் நம் இரு கண் ஒளியையும் 8 கூட்டல் 2 சேர்த்தால் 10 யாவான நம் ஆத்மஸ்தானமான சிரநடு உள் போய் சேரலாம். எட்டும் இரண்டும் சேர்ப்பதே ஞானதவம். இதுவே ஞான ரகசியம். இந்த எட்டும் இரண்டும் பற்றி பாடாத சித்தர்களே ஞானிகளே இல்லை என்று கூறலாம். எட்டினோடு இரண்டு சேர்த்து என்னவும் அறியீர் என்றார் ஒரு ஞான வள்ளல். பொருளை எண்ணிக்கையை சொல்லவில்லை. அருள் பெற திருவடியை எண்ணி பார்க்க சொன்னார்கள். எட்டும் இரண்டும் இனிதறிகின்றிலர் எட்டும் இரண்டும் அறியாத ஏழையர் எட்டும் இரண்டும் இருமூன்று நான்கெனப்பட்டது சித்தாந்த சன்மார்க்க பாதமே. திருமந்திரம் 986. தமிழ் வேதம் திருமூலர் திருமந்திரம். எட்டும் இரண்டுமே சித்தாந்த சன்மார்க்க பாதம் என அறுதியிட்டு கூறுகிறார். பாதம், திருவடி, மெய்ப்பொருள் நம் கண்களே. தக்க ஆச்சாரியனை நாடி உபதேசம் தீட்சை பெற்று உங்கள் நடுக்கண்ணை திறந்து விழித்திருந்து தவம் செய், ஞானம் கிட்டும். கண்ணை மூடி செய்வதல்ல தவம். புறக்கண்ணும் திறக்கணும், அகக்கண்ணும் திறக்கணும், அதுவே ஞானம். அதற்கு எட்டும் இரண்டும் தெரியணும். ஞான சத்குருவிடம் சென்று உபதேசம் கேட்டு தெளியணும். தீட்சை பெற்று விழித்திருந்து ஞானதவம் செய்யணும். உன் ஆன்மா கடைத்தேற விழித்திரு. உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான். திருமந்திரம் 725. ஒவ்வொரு மனித உடலினுள்ளும் அந்த பரமாத்மாவே ஜீவாத்மாவாக கோயில் கொண்டுள்ளான். நம் தலை உள் மத்தியிலே ஒளியாக நம் உயிராக திகழ்பவன் எல்லாம் வல்ல இறைவனே. அவனை அடைய தடை மும்மலம். நம் இரு கண் ஒளியை பெருக்கி மும்மலத்தை நீக்கினால் நம்முள் துலங்கும் நம் ஆத்ம ஜோதியை, சாட்சாத் பரம்பொருளை நாமே தரிசிக்கலாம், அடையலாம், ஞானம் பெறலாம். இதுதான் ஞானம். இதுதான் சனாதன தர்மம் கூறுவதும் சன்மார்க்கம் என வள்ளலார் உரைப்பதும் ஆகும். எல்லா சித்தர்களும் ஞானிகளும் கூறுவதும் இதையே. இது மதமல்ல, உலக மக்கள் அனைவருக்குமான ஒப்பற்ற உன்னதமான வாழ்க்கை நெறி. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினில் உத்தமனை காண் ஞானத்தாய் ஔவையார் கூறிய ஔவை குறள் இது. ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உலகப் பொதுமறை திருக்குறள் கூறும் ஞானம் இது. ஒத்தது ஒன்றுபோல் இருக்கும் மற்றொன்று. உலகில் இரட்டை பிள்ளைகளிலும் வித்தியாசம் உண்டு. மனித உடலில் வித்தியாசமில்லாதது நம் இரு கண்களே. நாம் பிறந்தது முதல் 100 வயது ஆனாலும் நம் உடலில் வளர்ச்சியடையாதது நம் கண்கள் மட்டுமே. தாயின் கருவிலே முதன்முதலாக தோன்றும் உறுப்பு கண். கண் தானம் யாரும் கொடுக்கலாம் அல்லவா? அப்படியானால் கண் எல்லோருக்கும் ஒருபோலவே இருக்கின்றது என அறியலாம் அல்லவா? உலகத்தில் உள்ள 700 கோடி மக்களுக்கும் ஒன்று போலவே இருப்பது கண் மட்டுமே. இதுதான் ஒத்து இருப்பது. ஒத்து இருக்கும் கண்ணை, எட்டும் இரண்டுமான கண்ணை, அதுதான் இறைவன் திருவடி, மெய்ப்பொருள், பாதம் என எவன் அறிகிறானோ அவன் உணர்வான், அவன் உயிர் வாழ்வான். இதை அறியாதவன் செத்துத்தான் போவான். இதைவிட ஞானம் அறிய வேறொன்றும் வேண்டாம். செந்தமிழ் அருள்நெறியை வளர்க்கத்தான். இலக்கணம் இலக்கியம் பேசி காலத்தை கொள்வதற்கல்ல. படிப்பது பண்படுவதற்கே, வீண் வாதம் புரிவதற்கல்ல. கற்றோர் என்போர் முகத்திரண்டு கண் உடையோரே. கண்ணின் மகத்துவம் அறியாதவன் குருடனே. இந்திய ஞான பூமியில் இருந்து கொண்டு ஞானம் அறியவில்லையெனில் அவன் இந்த பூமிக்கு பாரமே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. ரகசியம் எதுவும் இல்லை. உலக மக்கள் அனைவரும் ஞானம் பெற, மோட்சம் பெற இதுவரை உலகில் தோன்றிய எல்லா ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் எண்ணிலா ஞான நூட்களை நமக்கு தந்துள்ளனர். நம் சிந்தனையை தூண்டி நாம் ஞானம் பெறவே பரிபாசையாக கூறினர். எதையும் மறைக்கவில்லை. ரகசியம் ஏதும் இல்லை. எல்லோரும் அறியவே வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், எண்ணற்ற ஞான நூட்கள் தந்தருளியுள்ளனர். ரகசியம் எதுவும் இல்லை. எல்லோரும் பெறலாம் ஞானம். இவன் ஆன்மீக செம்மல் ஞான சத்குரு சிவசெல்வராஜ், Thangajothi Gnanasabai அறக்கட்டளை, கன்னியாகுமரி. www.vallalyar.com.